ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். நமஸ்காரம். GR மாமாவின் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மனித இயக்கத்தின் அடிப்படை ஆத்மா, பிரபஞ்ச இயக்கத்தின் அடிப்படை பரமாத்மா. இந்த மண்ணோடு மக்கிப்போகும் உடலை துறந்து என்றும் வாழும் பரமாத்மாவின் அங்கமான ஆத்மாவை போற்றி வாழ்வோம். அனாதி காலமாக நம்முடைய வீடு பிரபஞ்சம், நம்முடைய தாய் தந்தையரும் அவனே. நான் வணங்கும் மகாபெரியவா பரமாத்மாவை சென்றடையும் வழியினை உங்களுக்கு காண்பிக்கட்டும். இந்த புத்தாண்டு உங்களுக்குள் வாழும் ஆத்மா உங்கள் அக வாழ்க்கைக்கு வழிகாட்டட்டும். உங்கள் அன்பு GR மாமா. அற்புத ஆசான் GR மாமா அவர்களின் பாதங்களுக்கு அனந்த கோட்டி நமஸ்காரங்கள். குருவே சரணம், குரு பாதமே சரணம், மகா பெரியவா சரணம்.